தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி பாமக வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் மோடியின் தியானத்தை மேற்கோள் காட்டி ஆலோசனை வழங்கியது பரபரப்பாகியுள்ளது.
நல்ல எண்ணத்தோடு உங்க குலதெய்வத்தை கும்பிட்டு வாங்க, அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. modi அவர்கள் இன்னைக்கு அங்க விவேகானந்தர் இதில் கும்பிடுறாரு, அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதுல இருந்து அந்த சக்தி இருக்குது. ஓட்டு எண்ணிக்கை வந்து மாத்துறதுக்கு எண்ணத்தையும் அந்த மற்ற ரிசல்ட் எல்லாம் மாத்துற அளவுக்கு சக்தி இருக்குது. அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. காலையில எல்லாரும் குளிச்சுட்டு நம்ம ஜெயிக்க போறோங்கிற எண்ணத்தோட போங்க. எண்ணத்துக்கு ஒரு சக்தி இருக்கு. நம்ம ஜெயிக்க போறோம், நம்ம எப்படி ஓட்டு பார்க்க போறோம், தருமபுரி ஜெயிக்க போறோம் எண்ணத்தோட போங்க. அங்க போய் படுக்க பேசி இது ஒரு ஜாலி அனுபவம். நீ பணம் கொடுத்தா கூட இந்த மாதிரி அனுபவம் கிடைக்காது. இப்ப ஒருத்தர் போகணும், கவுண்டிங் ஃபார்ம் இல்லாம உள்ள போக முடியுமா? அனுமதி இல்லாம நம்ம சௌமியா கையெழுத்து இல்லாம உள்ள போயிட முடியுமா? சார் எனக்கு ஆசையா இருக்குது, எப்படி ஓட்டுன்றாங்க, எப்படி பார்க்கணும், எப்படி என்ன, நம்ம உள்ள போக முடியுமா? 500 கோடி கொடுத்தாலும் உள்ள போக முடியாது. நீங்க யாரு நம்ம கொடுக்குறோமோ அவன் தான் உள்ள போக முடியும்.